உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் ஊற்றுவேன்னு சொல்றாங்க. அவர் ஒன்றும் கஞ்ச பிஸ்னாரி கிடையாதுங்க. ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் அப்படின்றாங்க. அப்பேற்பட்ட தேவனை தான் நீங்க வணங்குறீங்க. உங்க மேல, உங்க குடும்பத்து மேல, உங்க குழந்தைங்க மேல, உங்க பேரன் பேத்திங்க மேல அவர் ஆசீர்வாதத்தை ஊற்றுவார். ரொம்ப வறட்சியா இருக்குதுங்க. ஒரு கொஞ்சம் கூட காசு இல்லை, ஒரு துளி கூட நிம்மதி இல்லை, ஒரு துளி கூட சந்தோஷம் இல்லை. இவ்வளோ வறட்சியா இருக்கிறீங்களா? அப்பேற்பட்ட உங்களுக்காக தான் இன்னைக்கு ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் அப்படின்றாங்க. எப்படிங்க ஊற்றுவாரா? என்னங்க அவர் ஆசீர்வதிச்சு நான் பார்த்ததே இல்லை, நான் அந்த ஆசீர்வாதத்தெல்லாம் பார்த்ததே இல்லை. உண்மையிலே அவர் ஊற்றுவாரா? ஊற்றுவாருங்க. நீங்களே பாருங்களேன், ஈசாக்குக்கு அவர் தான் பொண்ணு பார்த்து வச்சிருந்தார் ஃபர்ஸ்ட். ஏன் ரெபேக்கால அவருக்கு பிடிச்சிருந்துச்சு? அதுக்கு காரணம், ரெபேக்காள் தேவனை மாதிரியே குணம் படைத்தவள். யாராவது ஒண்ணுமே இல்லை, வறட்சி, தாகமா இருக்கிறேன்னா அவ என்ன பண்ணுவா? ஊற்றிடுவா, தண்ணியை மொந்து மொந்து ஊற்றிடுவா. அதனால்தான் தேவனுக்கு ரெபேக்கால பிடிச்சிச்சு. நீங்களே பாருங்களேன், நம்ம ஆபிரகாமோடைய மேனேஜர் வந்து எதிர் எதிர்கொண்டு ஓடி உன் குடத்தில் இருக்கிற தண்ணீரில் கொஞ்சம் குடிக்க தர வேண்டும் அப்படிதான் கேட்டான். நீ வந்து ஒரு கொஞ்சோண்டு உன் குடத்துல இருந்து தண்ணி குடிக்கிறியாமா அப்படின்னு கேட்டான். உடனே ரெபேக்காள் என்ன சொல்றா? குடியும் என் ஆண்டவனே என்று சீக்கிரமாய் குடத்தை தன் கையில் இறக்கி கொண்டு அவனுக்கு குடிக்க கொடுத்தா. அதுவும் ஒரு குடம் தண்ணின்றது, அவ எடுத்த தண்ணி வந்து ரொம்ப கஷ்டமான இடத்துல இருந்து தண்ணி எடுக்கிறது. துறவுன்றது உங்களுக்கு வந்து ஒரு குளம் மாதிரி, அதுக்கு படிக்கட்டு இருக்கும், அதுலேருந்து கீழே இறங்கி ஏறணும், தண்ணி எடுத்துட்டு இறங்கி ஏறணும். இப்போ எவ்வளோ கஷ்டமான இடம் வேலையில் அது. படிக்கட்டுல தண்ணி குடம் தூக்கிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். சாதாரண இடத்துல நீங்கள் தண்ணி குடம் தூக்கிட்டு வந்துடலாம், ஆனால் படிக்கட்டில் ஏறி இறங்கி ஒரு குடம் தண்ணி எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அந்த ரெபேக்காள் அந்த தண்ணியை கொடுக்குறா. ஐயோ இவ்வளோ தாகமாக இருக்கீங்களா, குடிங்க அப்படின்னு கொடுக்குறா. அது மட்டும் இல்லை, கொடுத்த பின் உம்முடைய ஒட்டகங்களுக்கும் குடித்து தீரு மட்டும் அவைகளுக்கும் மொண்டு வார்ப்பேன் என்று சொல்லி.
அவருக்கு தண்ணியை கொடுத்துட்டு பயங்கர பாவம் பார்க்குறா. பாவம் இந்த இவர் கொஞ்சம் கூட தண்ணி கிடைக்கலன்னா அந்த ஒட்டகத்துக்கு மட்டும் எப்படி தண்ணி கிடைச்சிருக்கும்? இவருக்கே குடிக்க தண்ணி கிடைக்கல, அப்பனா இவர் கொண்டு வந்த பத்து ஒட்டகங்களுக்கு எப்படி தண்ணி கிடைச்சிருக்கும் சொல்லிட்டு உங்க ஒட்டகத்துக்கும் நானே தண்ணி எடுத்து ஊத்திடுறேன். துறவு பக்கத்துல ஒரு தொட்டி இருந்துச்சு. இவ அந்த படிக்கட்டுல இறங்கணும் ஏறணும் இறங்கணும் ஏறணும், அப்படிதான் தண்ணி எடுக்க முடியும். எடுத்துட்டு எடுத்துட்டு வந்து ஊத்துனா. அவளுக்கு வந்து யாராவது தாகம் அப்படின்னா அவளால பொறுத்துக்க முடியாது. ரெபேக்காலால எடுத்து மொண்டு மொண்டு ஊத்துனா. பத்து ஒட்டகம் எவ்வளோ தண்ணி குடிச்சிச்சோ அத்தனை தண்ணி ஊத்துனா. அதனால்தான் தேவன் வந்து ரெபேக்கால ஈசாக்குக்கு மனைவியாக கொடுத்தார். அதே மாதிரி தான் உங்ககிட்ட சொல்றாரு, அவரும் நீங்க தாகம் என்றால் வறண்டு போய் இருக்கிறேன்னா அவர் விட மாட்டாரு. அவரும் ஆசீர்வாதத்தை ஊற்றுவாருங்க. சரிங்களா? கொஞ்சோண்டு ஒரு துளி அப்படின்னு ஊத்த மாட்டாரு. எப்படி ஊத்துவாருன்னா, அவர் வந்து ஆறுகளையும் ஊற்றுவேன், வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். ஆறு மாதிரி ஆசீர்வாதங்கள் ஊற்றிடுவாரு. என் பிள்ளைங்க திருப்தி ஆகுற அளவுக்கு, அந்த வறட்சி போகிற அளவுக்கு நான் ஊற்றுவேன். இல்லை, நம்ம வறட்சி வந்து போகணும்னா எவ்வளோ தேவைப்படும் அது அவருக்கு தெரியும். உங்களுக்கு சந்தோஷம் வரணும்னா எவ்வளோ ஆசீர்வாதம் தேவைப்படும். உங்களுக்கு நிம்மதி வரணும்னா உங்களுக்கு எவ்வளவு ஆசீர்வாதம் தேவைப்படும் அது அவருக்கு தெரியும். உங்க வீட்டில் உங்க தரித்திரம் சரியாகணும்னா, உங்க வறுமை சரியாகணும்னா எவ்வளோ பணம் கொடுக்கணும் அது அவருக்கு தெரியும். சரிங்களா? அந்த அளவு ஊற்றுவார். நம்ம தேவன் வந்து ஊற்றுகிற கேரக்டர். சரிங்களா? தாராளமான குணம் அவருக்கு. அதனால கவலையே படாதீங்க, ஊற்றுவார். அந்த ஆசீர்வாதங்களை நீங்க பார்ப்பீங்க உங்க கண்ணால. சரிங்களாங்க? ஏன்னா நீங்க வறண்டு போயிருக்கீங்க, ஒண்ணு இல்லாம நிக்கிறீங்க. அதனால ஆசீர்வாதங்கள் ஊற்றுகின்ற தேவனை இன்னைக்கு பார்ப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க வறண்டு போய் ஒண்ணு இல்லாம, ஒரு துளி நிம்மதி இல்லாம, ஒரு துளி சந்தோஷம் இல்லாம, பணம் இல்லாம எப்படியோ இருக்காங்கப்பா. உங்க பிள்ளைங்க மேல ஊற்றுங்க, ஆசீர்வாதத்தை ஊற்றுங்க. எவ்வளவு தேவைப்படமோ அத்தனை ஆசீர்வாதங்களையும் ஊற்றுங்க. அப்பதான் உங்க பிள்ளைங்களுக்கு எல்லாம் சரியாகும். ப்ளீஸ்ப்பா, நிறைய ஆசீர்வாதங்களை ஊற்றி உங்க பிள்ளைங்களுடைய வறட்சியை சரி பண்ணுங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக.
சாமி உமக்கு நன்றி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரண படுக்கைகள் சரியாகுவதாக. பா, ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்கப்பா, கிறுக்கி போட்டுடாதீங்கப்பா. பா, நீங்க கிறுக்கி போட்டுட்டீங்கன்னா நாங்க நரகத்துக்கு போக வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி இடத்துக்கு, தீ எரிகிற அக்கினி எரிகிற இடத்துல நாங்க வாழ விரும்பலை, அங்க போக மாட்டோம். பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எங்க பாவங்களெல்லாம் நல்லா கழுவி, உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம், பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு நாங்க மத்திய வானத்திற்கு பறந்து உங்களை பார்க்க வருவோம். அந்த தருணத்தை எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா, இழந்து விடக்கூடாது அந்த வாய்ப்பை. பா, பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட பூமியின் ஓனராக வருவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. அப்புறம் நீங்க வந்து இங்கே தங்க போறீங்க. பா, அந்த வாய்ப்பு எங்களை வாழ்க்கையை விட்டு நாங்க இழந்துடக்கூடாது. அதற்கும் தகுதிப்படுத்துங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசு முழு ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.